குழம்பு. சொரக்காய். சொரக்காய் வந்து உடம்புக்கு நல்லது. உடம்பு நீர் இருந்தாலும் இறங்கும். சுகருக்கு நல்லது. ரத்த சோகையை கட்டுப்படுத்தும். சொரக்காய் சாப்பிட்டா அவ்வளோ உடம்புக்கு நல்லது. சில பேருக்கு பிடிக்காது. பைத்தம்பருப்பு போட்டு கூட்டு செய்வாங்க. பருப்பு சாம்பாரில் போடுவாங்க. இப்போ கடலக்காய் கொட்டை தூள் இடித்து போட்டு போட போகிறோம். நல்லது. கல் குழம்பு மிளகாய். எல்லா மசாலாவும் போட்டு இதெல்லாம் வதங்கிடுச்சு.
இது வந்து ரெண்டு தக்காளி, பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய். ஏன்னா தக்காளி சீக்கிரம் கரையாது. அதனால் ரெண்டு விசில் போட்டு ரெண்டு அடி அடித்து ஊற்றிக்கினா சரி. இப்போ இது வேக தண்ணி ஊற்றிக்கலாம். காய் வெந்த பின்னால் கலக்கக்காய் தூள் போட்டு இறக்கிக்கலாம். சுரக்காய் பாதி வெந்து வந்துருச்சு. கலக்காய் கொட்டை தூள். இப்போ இது ஒரு கொதி வரணும். கொஞ்சம் கொத்தமல்லி. ஒரு அருமையான சுரக்காய் குழம்பு கலக்காய் கொட்டை தூள் போட்டு ரெடி ஆயிடுச்சு. இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஹெல்த்தி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. கமெண்ட் பண்ணுறவங்க பாண்டு, கலைவாணி, ரவி, ரம்யா, கலா, வடிவேல், இப்படி இன்னும் சில பேருங்க நிறைய கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்க பேர் என்னால் படிக்க முடியல. அதனால் தொடர்ந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முக்கியமாக இப்போ கமெண்ட் பண்ணுறவங்களாம் லைக் பண்ணுறாங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. Bye bye, see you, thank you மக்களே.